அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு அலா ஃபில் குர்ஆனில் அலீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவன் மீதே நிலவட்டுமாக. கண்மணி நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் நாதாக்கள் நல்லோர்கள் மீதும் குறிப்பாக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். எனது பெயர் முகமது ருவே. நான் இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர் பண்புகளை பற்றி பேச வந்துள்ளேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் முகமலர்ச்சியுடன் திகழ்வார்கள். மென்மையான குணம் கொண்டவர்கள், விரைவாக இரக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்கள் மீது ஆதரவு வைப்பவர் என்றும் ஏமாற்றப்பட மாட்டார்கள். அருவருப்பான விஷயங்களை பேச மாட்டார்கள். எவரையும் குறை கூற மாட்டார்கள். மேலும் யார் பேசினாலும் அவர் பேசி முடிக்கும் வரை அவர் பேச்சை துண்டிக்க மாட்டார்கள். உரக்க சப்தமிட்டு பேச மாட்டார்கள். அவர்களின் குறைவான வார்த்தை அதிக அர்த்தம் பொதிந்தவையாக இருக்கும் என ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலில் ஒளியால் படைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே மிக அழகிய பண்புகள் உடையவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பொருளை கேட்டால் அவர்கள் இல்லை என்று சொன்னதில்லை. மேலும் அவர்களிடம் இஸ்லாத்தை முன்வைத்து எது கேட்கப்பட்டாலும் அவர்கள் கொடுக்காமல் இருந்ததில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரைக்குள் இருக்கும் கன்னி பெண்ணை விடவும் அதிக வெட்கமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஏதேனும் ஒரு பொருளை வெறுத்தால் அந்த வெறுப்பை அவர் முகத்திலே காண முடியும் என்பதாக நபி தோழர் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகையை முடித்த பின் சூரியன் உதயமாவதற்கு முன்பு அவர்கள் தொழுத இடத்திலிருந்து எழுந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் இன்னும் நெருங்கி பழக முடியும். பாதிக்கப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிதில் அணுக தம் உரிமைகளை பெற்றுக் கொள்வார்கள். மக்களுடன் இலகுவாக பேசும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு ஏற்பட்ட சிரமங்களை அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையால் எதையும் எப்பொழுதும் அடித்ததில்லை. எந்த பெண்ணையும் எந்த ஊழியரையும் அடித்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புண்படுத்தியவர் எவரையும் எப்பொழுதும் பழிவாங்கியதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளிரும் வெண்ணிறம் உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வியர்வை துளிகள் முத்துக்கள் போன்றிருக்கும், இன்னும் நறுமணம் கமழ்பவர்களாகவே இருந்தார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வியர்வை துளியை ஒரு நறுமண பொருளோடு சேர்த்தால் அந்த பொருள் அதிக வாசமுடையதாக மாறிவிடும் என்பதாக சஹாபாக்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலே மிக அழகிய முகமுடையவர்களாகவும் மிக அழகிய உருவமைப்பு உடையவர்களாகவும் இருந்ததாக ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நான் முஹம்மத் புகழப்பட்டவராவேன், நான் அஹம்மத் இறைவனை அதிகமாக புகழ்பவராவேன், நான் மாஹி அழிப்பவராவேன், எனது மூலம் இறைமறுப்பு அளிக்கப்படுகிறது, நான் ஹாஷிர் ஒன்று திரட்டுபவராவேன், எனது பின்னால் மக்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள், நான் ஆகிப் இறுதியானவன், எனது பின்னால் எந்த இறை தூதரும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் மீதானையாக கூறுகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் 9 ஆண்டுகள் பணிவிடை செய்துள்ளேன். அவர்கள் நான் செய்ததை நீ இன்னின்னதை நீ ஏன் செய்தாய் என்பதாகவும், நான் செய்யாமல் விட்டு விட்டதை இன்னின்னதை நீ செய்திருக்க கூடாதா என்பதாகவும் கேட்டதாக எனக்கு தெரியவில்லை. நமது மன்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் உயிரிலும் மேலாக நேசிப்பவர்களாகவும் அவர்கள் வாழ்வை முழுமையாக பின்பற்றுவதாகவும் நம்மையும் நமது குடும்பத்தினரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த ஹஸ்ரத் அவர்களுக்கும் ஜமாத் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹி தர்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.